ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ? உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ? ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? அனந்தலோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பிரகாசமான நவரத்னங்களால் ஆன மாளிகையில சுகமாக உறங்கிக் கொண்டிருக்கிற, அகிர்புகையும் மணமும் வீசுகின்றது. நீ சுகமா இருக்கின்றது எங்களுக்கு தெரியறது. சரியா, எழுந்து கதவை தர. ஆமா மாமி, அவளுக்கு என்னாச்சு? அவளுக்கு என்ன காது கேட்காம போயிடுதா? இல்ல பேச முடியாம போயிடுதா? இல்ல ஏதாவது மந்திரத்தினால கட்டுப்பண்டு கிடக்கிறாரா? அந்த மாதவன், அந்த வைகுண்டத்துக்கு அதிபதி, அந்த கோவிந்தன், அவனது பெயரை சொல்லணும், எழுந்து வா என்று அருமையாக அழைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள்.